அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. லைலத்துல் கத்ரில் ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. மீண்டும் ஒரு முறை. அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. பொருள்: இறைவா, நீ மன்னிப்பவன், மன்னிப்பதை விரும்புபவன், எனவே என்னை மன்னிப்பாயாக. நூல் அஹ்மத், ஹதீஸ் எண் இருபத்தையாயிரத்து நூற்று அறுபத்து எட்டு. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை பார்ப்போம். அல்லாஹும்ம இன்னக அஃபுவுன் துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி. ரமலான் மாதத்தின் கடைசி பத்து நாட்களில் உள்ள ஒற்றைப்படை இரவுகளில் இந்த துஆவை அதிகமாக ஓதிக்கொள்ளும்படி ஆயிஷா ரதியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்துள்ளார்கள். நாமும் இந்த பிரார்த்தனையை அதிகமாக ஓதி அல்லாஹுவிடம் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.